ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீராவை தான் காட்டுறாங்க. வீரா வந்து அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ அங்கே மாறன் வராங்க. அப்போ வீரா கிட்ட ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. வீரா அழாத வீரா, எனக்கு உன்னை பற்றி தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வீரா வந்து சொல்கிறாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், என்னை புரிஞ்சுக்காம எல்லாருமே இந்த மாதிரிக்கு நடந்துக்கிட்டாங்களே. பிருந்தாவுக்கு கார்த்தி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு நம்ம எவ்வளோலாம் கஷ்டப்பட்டோம். ஆனால் கடைசியில் நம்ம நினச்சது நடக்காமல் போயிடுச்சுது. அதை நினச்சாதான் எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது. பிருந்தாவோட நிலைமையை யாருமே புரிஞ்சுக்க மாட்டுக்காங்களே அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மாறன் சொல்கிறாங்க, எனக்கு தெரியும் வீரா, எனக்கு உன்னை பற்றி தெரியாதா, ஆனால் அத்தை வந்து ஏதோ புரிஞ்சுக்காம உன்னை திட்டிட்டாங்க, அதை நீ மனசில் வச்சுக்காத அப்படிங்கும்போது அப்போ வீரா சொல்கிறாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், வள்ளியம்மாவும் என்னை புரிஞ்சுக்காம என்னை இப்படி பேசுவாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. எங்கள் அம்மா என்னை திட்டுனா நான் கேட்டுப்பேன், அதே மாதிரி தான் நான் வள்ளியம்மாவையும் நினச்சேன். ஆனால் அவங்க என்னை புரிஞ்சுக்காம திட்டினது நினச்சாதான் எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது அப்படின்னு வீரா வந்து கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ மாறன் சொல்கிறாங்க, வீரா நீ பிருந்தாவை நினச்சி கவலைப்படுதுன்னு எனக்கு தெரியுது, நம்ம இப்படியே விட்டுரு போகிறது கிடையாது. பிருந்தாவுக்கு கூடிய சீக்கிரத்திலே ஒரு நல்ல வாழ்க்கையை நம்ம அமைச்சு கொடுக்கணும். நீ அந்த பிருந்தாவை நினச்சி நீ கவலைப்படாத அப்படிங்கும்போது அப்போ வீரா சொல்கிறாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், கார்த்தியும் பிருந்தாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்பினாங்க, ஆனால் கடைசியில் இந்த மாதிரி நடக்கும்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. பிருந்தா எப்படி தான் தாங்கிக்க போறாளோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே பார்த்தோம்னா கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து பிருந்தாவோட ஃபோட்டோவை வச்சு அவங்க பார்த்து அவங்க கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கும்போது அங்கே விஜி வராங்க. விஜி வந்ததுமே கார்த்தி வந்து பிருந்தாவோட ஃபோட்டோ வச்சு பார்த்துட்டு இருக்கிறத பார்த்ததுமே விஜி வந்து பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. நீங்கள் ஏன் இந்த மாதிரிலாம் இருந்துட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு பொண்டாட்டின்னு ஒருத்தி நான் வந்துட்டோம்ல, அதுக்கப்புறமா எதுக்காக நீ அங்கே அடுத்த பொண்ணை வந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, என்னடி நீ பேசிட்டு இருக்கிற, பிருந்தா வந்து அடுத்த பொண்ணா, அவ என் பொண்டாட்டிடி அப்படின்னு வந்து கார்த்தி சொல்லவும் உடனே வந்து விஜய் சொல்றாங்க, இங்க பாருங்க கார்த்தி மச்சான், நீங்க இந்த மாதிரிலாம் திரும்ப திரும்ப பிருந்தாவை உங்க பொண்டாட்டின்னு நீங்க சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படிங்கும்போது, ஆமாண்டி நான் அப்படிதான் சொல்லுவேன், என்ன உன் கழுத்துல தாலி கட்டினால நீ வந்து எனக்கு பொண்டாட்டி ஆயிர முடியுமா என்ன? கண்டிப்பா ஆக முடியாது, என்னைக்கா இருந்தாலும் சரிதான், பிருந்தா தான் என்னுடைய பொண்டாட்டி அப்படின்னு சொல்லவும் இவங்களுடைய சத்தம் கேட்டு அங்க வள்ளியும் ராமச்சந்திரனும் ஓடி வராங்க. என்னாச்சு, திரும்பவும் சண்டையை ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இப்ப விஜய் சொல்றாங்க, இங்க பாருங்க வள்ளி சித்தி, அவ என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பிருந்தாவோட போட்டோ பார்த்துட்டு இருக்காரு. அப்ப எனக்கு கோவம் வராதா? அடுத்த ஒரு பொண்ணை வந்து இவர் பார்த்துட்டு இருக்கும்போது ஏன் புருஷன் இப்படிலாம் இருக்கிறத நினைச்சு எனக்கு கோவம் வராதா அப்படின்னு கேட்கவும் உடனே வந்து வள்ளி சொல்றாங்க, ஆமா கார்த்தி, விஜய் சொல்றது நியாயம் தானே, நீ என்ன இருந்தாலும் சரிதான், பிருந்தாவை நீ மறந்தே ஆகதான் செய்யணும். உனக்கு பொண்டாட்டின்னு பார்த்தாக்கி இப்ப விஜய் மட்டும்தான், நீ பிருந்தா இந்த மாதிரி நீ நினைச்சிட்டு இருக்கிறது நல்லது இல்லை, என்ன இருந்தாலும் பிருந்தாவுக்கு வேற ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறது தான் சரி, இன்னும் மொழி நீ அவளை நினைக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது அப்படிங்கும் போது அப்ப ராமச்சந்திரன் சொல்றாங்க, கார்த்தி நீ தேவையில்லாம இந்த மாதிரிக்கு குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்காத, அப்படி நீ பிருந்தா மேல இந்த அளவுக்கு நீ விருப்பம் இருந்தேன்னா அப்போ உனக்கு வந்து விஜயை தொடும் போது உனக்கு தெரியலையே அப்படின்னு ராமச்சந்திரன் வந்து ஆவேசத்தோட பேசவும் இது கேட்டதுமே கார்த்தி சொல்றாங்க, அப்பா நான் சொல்றதை கேளுங்கப்பா, நான் அந்த தப்பு பண்ணலைன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், ஆனா நீங்க நான் சொல்றதை கொஞ்சம் கூட கேட்காம அவ பேசுறதே நீங்க கேட்டுட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லும் போது, என்னடா நீ சொல்றதை கேட்கணும்னு சொல்லிட்டு இருக்கிற, அதுதான் ஆதாரத்தோட கையங்குளமோ நீ மாட்டினியே, உன் ரூம்ல இருந்து நீங்க ரெண்டு பேரும் தானே வெளியே வந்தீங்க, அப்படி இருக்கும்போது தப்பு நடக்கலன்னு நீ சொன்னாக்கி நாங்க நம்பிடுவோமா என்ன அதுவும் ஒரு பொண்ணு வந்து இந்த விஷயத்துல பொய் சொல்லுவாளா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ராமச்சந்திரன் கேட்கவும், நீ தான் பிருந்தாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக இந்த மாதிரிக்கு தேவையில்லாம நீ பொய் சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்லவும் உடனே வந்து கார்த்தி வந்து பயங்கரமா கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. நான் சொன்னக்கு நீங்க யாருமே கேட்க மாட்டீங்களா? எல்லாருமே வந்து விஜய்க்கு சப்போர்ட்டா தானே பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உடனே வந்து வள்ளி சொல்றாங்க, நாங்க ஒன்றும் விஜய்க்கு சப்போர்ட்டா பேசல, நியாயத்துக்கு சப்போர்ட்டா தான் பேசிட்டு இருக்கிறோம். ஆனா கார்த்தி நீ தான் தப்புக்கு மேல தப்பு பண்ணிட்டு தேவையில்லாம இந்த இது பெரிய பிரச்சனையா நீ ஆக்கிட்டு இருக்கிற. இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு முடிவு கட்டணும்னா பிருந்தாவை நீ மறந்துதான் தீரணும் அப்படிங்கிறாங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போது கண்மணி, வீரா, மாறன், ராகவன்னு எல்லாருமே வந்துருந்தாங்க. அப்ப எல்லாருமே வந்து பேசுறதை கேட்டுக்கிட்டு உடனே மாறன் சொல்றாங்க, கார்த்தி என்ன இருந்தாலும் சரிதான், அத்தை சொல்றதுதான் கரெக்டு, நீ பிருந்தாவை மறந்துதான் ஆகணும். தப்போ ரைட்டோ உனக்கு வந்து விஜய் கூட கல்யாணம் நடந்து முடிஞ்சாச்சுது, இன்னுமே விஜய் தான் உனக்கு பொண்டாட்டி. இன்னும் பிருந்தாவுக்கு கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம அவளுக்கு வந்து வேற ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும், அவளையும் நம்ம இப்படியே விட்டுறக்கூடாது. அதனால பிருந்தாவுக்கு வேற ஒரு மாப்பிள்ளையை பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கணும், அது நம்மளோட பொறுப்பு தான் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே கார்த்தி வந்து மாறனை அடிக்கிறதுக்காக போயிருந்தாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா பிருந்தாவுக்கு வேற ஒரு மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு இருப்ப, அவ என்ன இருந்தாலும் சரிதான், அவ பிருந்தா வந்து எனக்கு பொண்டாட்டியாக்கும் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே கண்மணி வீராவும் வந்து கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. கார்த்தி நீங்க இந்த மாதிரிலாம் நீங்க பேசிட்டு இருக்காதீங்க, பிருந்தா உங்களுக்கு பொண்டாட்டியா, ஏன் நீங்க இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வீராவும் கண்மணியும் சொல்லவும் அப்போ கண்மணி வந்து ரொம்பவே கோவத்தோட இருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து விஜய் என் தங்கச்சியை வந்து தப்பு தப்பா பேசியிருக்கிறா, இப்ப திரும்பவும் நீங்க இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டீங்கன்னா அப்ப தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். இதுக்கு பிறகு என் தங்கச்சி பத்தி நீங்களும் சரி, உங்க பொண்டாட்டி இருக்கால விஜய் அவளும் சரி, யாராவது பேசுனீங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படிங்கும்போது உடனே கார்த்தி வந்து கண்மணியை பார்த்து அவங்க வந்து திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன நீ பேசிட்டு இருக்கிறீங்க, பிருந்தா வந்து என்னுடைய பொண்டாட்டின்னு சொல்லிட்டு இருக்கிற, நீங்க என்னன்னா இந்த மாதிரிக்கு தப்பா பேசிட்டு இருக்கிறீங்களே, என்னைக்கா இருந்தாலும் சரிதான், பிருந்தா கழுத்துல தாலி கட்டி அவளை இந்த வீட்டுக்கு நான் அழைச்சிட்டு வர போறேனா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கிருந்து கிளம்பி போகவும் இதை கேட்டதுமே விஜய் வந்து, பாத்தீங்களா மாமா உங்க பையன் என்ன சொல்லிட்டு போறாருன்னு நீங்கெல்லாம் அப்படி பாத்துக்கிட்டு இருக்கிறீங்களே, அப்போ இந்த தாலிக்கு என்ன அர்த்தம், அப்போ கார்த்தி மச்சான் என் கழுத்துல தாலி கட்டினதுக்கு என்ன அர்த்தம்னு நீங்க எனக்கு சொல்லி ஆகணும் அப்படிங்கவும் அப்ப ராமச்சந்திரன் சொல்றாங்க, இங்க பாரு விஜி, அவன் ஏதோ கோவத்துல சொல்லிட்டு போறான், அதுக்காக நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத, சீக்கிரத்திலேயே நம்ம பிருந்தாவுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டோம்னா கண்டிப்பா கார்த்தி வந்து மறந்துடுவான், அதனால அது வரைக்கும் கொஞ்சம் நீ வந்து சமாதானமா தான் இருக்கணும் அப்படிங்கும் போது அப்ப வள்ளியும் சொல்றாங்க, ஆமா கார்த்தி இப்போ வந்து பிருந்தாவை மறக்க முடியாம இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறான், நீ அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காத விஜய் அப்படிங்கும்போது, ஆமா நீங்க என்னையே இந்த மாதிரி சொல்லிட்டு சமாதானப்படுத்துங்க, ஆனா அவர் பேசுறது எதுவுமே சரியில்லை, அவர் என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டேக்காரு அப்படின்னு விஜய் வந்து அவங்க கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப வள்ளி வந்து அவங்கள சமாதானப்படுத்திட்டு இருக்கவும் உடனே வந்து வீரா வந்து அப்படியே முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், வள்ளி அம்மா வந்து இப்ப விஜய்க்கு தான் சப்போர்ட்டா ரொம்ப ஓவரா அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீராக்கு வந்து வள்ளி மேல ஒரு வருத்தம் வரதான் செய்யுது. அப்போ வந்து மாறன் வந்து வீரா வா அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. இங்க பார்த்தோம்னா வந்து அவங்க கண்மணி வந்து அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்றாங்க. அம்மா பிருந்தா எப்படிமா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது பிருந்தா வந்து இருக்காம்மா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.